விஜயனுடைய அரசியல் ஒரு உல்லாச அரசியல். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அது ஒரு பொழுதுபோக்கு அரசியல், கரை சேராத படகு, அவ்வளவுதான். அதனுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. 2026 தேர்தலுக்கு பின்னால் மிகவும் Vijay வருந்துவார். அதை நான் இப்பொழுதே கவனப்படுத்துகிறேன்.
நாட்டோட நலனை பற்றியோ வளர்ச்சிகளை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் பணம் பணம் பணம், எந்தெந்த வழிகளில் எந்தெந்த ரூட்லலாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவது தான் நம்மளுடைய முதல் வேலை.
ஆட்சியிலிருந்து அகற்றுவது என்பது வேறு, ஆனால் ஒரு கட்சியை ஒழிப்பது என்ற வார்த்தையை Vijay பயன்படுத்தினார். அது மிகவும் தவறானது. திமுகவை நீங்க ஒழிச்சிட முடியுமா? இந்திரா காந்தி ஒழிக்க முடியும்னு பார்த்தாங்களா? முடிஞ்சா? உண்மையிலே அவங்க அப்படிதான் நினைச்சாங்க.
எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம்? ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும். அந்த கன்ஃபியூஷனில் கத்துறதா கதறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி.
குறிப்பா Vijay பேசும்போது இன்னொன்னு சொல்றாரு, நம்ம வருகையை பார்த்து கத்துறாங்க, கதறாங்க, இணையதளத்துல கதறாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
பவுன்சர்களை நம்பி கட்சி நடத்துவதே ரொம்ப ஆபத்தானது. தொண்டர்கள் தாங்க பாதுகாக்கணும். இப்ப நீங்க எம்ஜிஆர் 2-3 முறை உதாரணம் காட்டுங்க. எம்ஜிஆர் எந்த பவுன்சரை வச்சிருந்தாரு? குஜராத் மாடல்ல கடந்த வருடம் தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை ஆயிரம் மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறாமல் போனார்கள் தெரியுமா அவருக்கு? யார்கிட்ட வந்து கதை சொல்றாரு தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டில் தேர்ச்சி வீதம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய உட்கட்டமைப்பு தெரியுமா?
Gujarat model is the best model. Let me tell you this bit of an academic bit. I think Tamil Nadu model of development, not the governance, Tamil Nadu model of development, sand, corruption, communalism, and dynasty.
ஏதாவது ஒரு போராட்டம் உண்டா? மாணவர்களை திரட்டி இது மாணவர்களுக்கான பிரச்சனை, இது திமுக பிரச்சனையா? நான் கேட்கிறேன். இது திமுக பிரச்சனை என்பதை போல அணுகுவதுதான் இன்றைக்கு அரசியல் இருக்கிற மிகப்பெரிய பித்தலாட்டம். இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை என்று சொல்லி இருக்க வேண்டும். அந்த பார்வையும் இல்லை. நான் அதை உன்னிப்பாக கவனித்தேன். ரெண்டாவது, இது எல்கேஜி யூகேஜி சண்டையா? அப்படி வந்து விமர்சனம் பண்ணலாமா?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் தேசிய செயல்பாட்டாளர், எழுத்தாளர் திரு Dheena Dhayalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மறுபடியும் விஜயின் இரண்டாவது ஆண்டு துவக்க விழாவில் பல்வேறு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. குறிப்பாக Aadhav Arjuna மறுபடியும் மறுபடியும் மன்னராட்சிங்கிற விஷயத்த பயன்படுத்தி விமர்சிச்சிருக்காரு. Vijay ஒருபடி மேல போய் இது பண்ணையார் கட்சி அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. மும்மொழி கொள்கை விஷயத்துல வந்து ரெண்டும் கேம் ஆடுறாங்க, கேஷ்டாக் போட்டு கேம் ஆடுறாங்கன்ற விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறார். முதல்ல Vijay பேச்சு, ஆதவ் பேச்சு, இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை எப்படி பாக்குறீங்க?
சிலப்பதிகாரத்தில் வருகிற வரிகளைத்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இளங்கோவடிகள் கண்ணகியை பார்த்து மிக அழகாக சொல்லுவார், வண்ணச்சீரடி நிலமகள் அறிந்திலள். அது எதற்காக சொன்னார்னா, பூமி தாயின் சுவடுகளை கண்ணகி அறியாமலே வாழ்ந்து விட்டார். வெளியுலக வாழ்க்கை தெரியாமல் போன அவருக்கு மாதவியின் பிரச்சனையால் கோவலன் தடமாறி போன வாழ்க்கை அவரை மதுரையை நோக்கி இழுத்து சென்றது. அப்பொழுதுதான் நடந்து வரும்போது இளங்கோவடிகள் அவரை வர்ணித்தார், வண்ணச்சீரடி நிலமகள் அறிந்திலள். அதுக்கு என்ன பொருள்னா, பூமி தாயின் கண்ணகியின் பாத சுவடுகளை பார்க்கவே இல்லை என்பது. அதை போல மெல்ல மெல்ல நகர்ந்து ஊர்ந்து ஊர்ந்து அரசியலுக்கு வருகிற ஒரு போக்குதான் தமிழக வெற்றி கழகத்தின் ஓராண்டு கால நிகழ்வாக இருந்திருக்கிறது. எதையும் ஆழமாக, எதையும் தீவிரமாக, எந்த களத்தில் எந்த விஷயத்தையும் கை கொள்ளாத ஒரு அரசியலை அவர் இன்றைக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறார். இது ஒன்றும் பெரிய விளைவை ஏற்படுத்தப் போவதில்லை. அவர் பேச்சில் அவருக்கு முன்னால் பேசிய Aadhav Arjuna மற்றவர்களோ கூட எம்ஜிஆரை உதாரணமாக காட்டுகிறார்கள். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது எப்படி இருந்தார் என்று யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் 10ஆம் தேதி நீக்கப்பட்டார், 17ஆம் தேதி கட்சி ஆரம்பித்தார், 20ஆம் தேதி மதுரைக்கு வந்து மக்களை பார்க்க ஆரம்பித்து விட்டார் பொதுவெளியில். அதுதான் எம்ஜிஆர். ஆனால் இவர்கள் பனையூரில் இருந்து கொண்டு பண்ணையார் அரசியல் செய்பவர் எப்படி இந்த தேர்தலை, இந்த சவாலை எதிர்கொள்ளப் போகிறார் என்பது அவருக்கே வெளிச்சம். அதை காலம் உணர்த்தும். அரசியல் என்பது பொழுதுபோக்கல்ல. அப்படித்தான் தமிழக வெற்றி கழகம் பயணிக்கிறது என்று நான் கருதுகிறேன். வழக்கம் போல பாசிசமா பாயாசமா என்று பேசி அதை சிறுபிள்ளை சண்டை என்று LKG UKG சண்டை போலத்தான் இன்றைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் இன்றைக்கு மோதிக்கொள்கிறது என்பதை விளையாட்டுத்தனமாக பேசுவது மிகவும் ஆபத்தானது என்பதை விஜயினுடைய தொண்டர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அரசியல் விளையாட்டல்ல, அது வாழ்வியல். சமூக மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்மானிப்பது. நாம் குடிக்கிற தண்ணியிலிருந்து, விடுகிற காற்றிலிருந்து, நாம் கொட்டுகிற குப்பையிலிருந்து கூட அரசியல் பிறக்கிறது. அரசியல் என்பது ஒவ்வொரு மணித்துளியும் நம்மை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு அரசு கடந்த நூற்றாண்டு காலமாக இந்த மண்ணில் ஒரு பாசிசத்தை ஏவி வருகிறது. அது அன்றைக்கு இருந்த அரசாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்த மொழிப்போரானாலும் சரி, அதை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற அரசியல் பார்வை அவர்களிடம் இல்லை என்பதுதான் அந்த பேச்சு உணர்த்துகிறது. மொழிக் கொள்கை எங்களுக்கு என்ன என்பதை அவர்கள் தெளிவாக உணர்த்தவும் இல்லை. இருமொழி கொள்கைதான் எங்கள் கொள்கை என்று சொல்லி இருக்க வேண்டும். அந்த பார்வையும் இல்லை. நான் அதை உன்னிப்பாக கவனித்தேன். ரெண்டாவது, இது எல்கேஜி யூகேஜி சண்டையா? அப்படி வந்து விமர்சனம் பண்ணலாமா? இது ஒரு நாடகம் என்று சொல்வது இது வந்து எப்படின்னா பாஜகவை தடவி கொடுக்கிறது தான். அதாவது அந்த கட்சியை தடவி கொடுத்து விட்டு திமுகவை மட்டும் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அந்த போக்குதான் இருக்கிறது. இது விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே இருக்கிறது. பிரதமர் மோடி, மைய அரசு, மைய அரசினுடைய காழ்ப்புணர்ச்சி, பாசிச போக்கு என்று ஒரு வார்த்தை கூட தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் பதிவு செய்யவில்லை. இது மிகவும் சந்தேகத்தை, ஊர்ஜிதத்தை இன்னும் நமக்கு தீவிரப்படுத்துகிற ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இது ஆபத்தானது. விஜய்க்கு போதிய அரசியல் தெளிவில்லை. அதாவது இந்த பணம் என்பது நம்மளுடைய வரிப்பணம். இந்த பணத்தை ஒரு திட்டத்தில் செயல்படுத்துகிற போது மத்திய அரசினுடைய பங்கு, மாநில அரசினுடைய பங்கு என்ன இருக்கிறது என்பதை கூட யாரும் இவருக்கு சொல்லி இருக்க மாட்டார்கள் போலும். பிரசாந்த் கிஷோரை முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்வது என்பது அது அவருக்கான வேலை அல்ல. அவர் ஒரு ஐடி விங்ல இருந்து வருகிற ஒரு நபர். அவருக்கான வேலை என்ன? அவர் கொடுக்கிற புரோகிராமை நிறைவேற்றிட்டு போயிடுவார். அவர் வந்து இந்த அரசியலை தீர்மானிக்கிறவர் அல்ல. அவருடைய வேலை இவர்களை நகர்த்துவது. இது ஒரு வியாபாரம், இது ஒரு பிசினஸ், அப்படித்தான் வந்திருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் இந்த கட்சியை நாம் வந்து பார்த்திருக்க முடியாது, இப்பொழுதுதான் வந்திருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வியூக வகுப்பாளராக இருந்தவர் Prashant kishore. அவருக்கு உறுதுணையாக பணியாற்றியவர் தான் Aadhav Arjuna. அதற்கு பின்னாலே அவர் நகர்ந்து வந்த இடம் விடுதலை சிறுத்தைகள். ஆக அவர் ஒரு வணிக அரசியலை செய்வதற்கு எந்த இடம் என்று பார்த்தார். அதில் திமுகவில் நடக்கவில்லை. அதற்கு பின்னால் அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து அங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்ற வேட்கையோடு பொது தேர்தலில் பொது தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக எந்த நோக்கத்தோடு இந்த கட்சிக்கு வந்திருக்கிறார்? வந்தவுடன் பொறுப்பு வாங்கி விட்டார்கள். வந்தவுடன் நிர்மல் குமாருக்கு பதவி கொடுக்கிறார்கள்.
இல்ல
ஆக அந்த கட்சியில் தெளிவான சித்தாந்த போக்கு இல்லை. இன்னொன்று நான் சொல்கிறேன், அந்த கட்சியில் தீவிரமாக செய்தி தொடர்பாளராக பணியாற்றிய கருத்தியல்வாதி ஜெகதீஸ்வரனை காணவில்லை, மணிகண்டனை காணவில்லை. யாரோ புதுசாக இறக்குமதியாக உள்ளே வருகிறார்கள், பதவி வாங்கி கொள்ளுகிறார்கள். ஆக உழைத்தவர்களுக்கான இடம் அந்த கட்சியில் இடம் என்பதை இது போன்ற நிகழ்வுகள் ஒரு பக்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. அதே போல அந்த கட்சியிலே இருப்பவர்களுக்கு சித்தாந்த பயிற்சி இல்லை என்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மன்றமாக இருந்து ஒரு அரசியல் கட்சி வருவது என்பது எவ்வளவு சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை இன்றைய மொழி பிரச்சனையில் அவருடைய இரட்டை வேடம் தெளிவாகிவிட்டது. அவர் இருமொழி கொள்கைதான் இந்த நாட்டினுடைய கொள்கை. ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா வகுத்த கொள்கை, தந்தை பெரியார் உருவாக்கிய களம், அந்த களத்தில் இன்றைக்கும் வரை இந்தி திணிக்கப்படுகிறது. யார் வேண்டுமானாலும் விரும்பி கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். அவருக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. அப்படிதான் நான் சொல்லுவேன். யாரு விரும்பி கற்றுக்கொள்வதை யாரு தடுத்தார்கள்? அப்படி ஏதாவது இருக்கிறதா? இருமொழி கொள்கை என்பது அரசின் கொள்கை. பள்ளிக்கூடங்களிலே கல்வியிலே ஆரம்ப கட்டத்திலே தமிழ் வழி கல்வி, ஆங்கிலம் இரண்டும் இருக்கிறது. ஒரு லிங்க் லாங்குவேஜ் என்பது பிற மொழிக்காரர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு கான்டாக்ட் லாங்குவேஜ் என்று சொல்வார்கள். அதைத்தான் இந்த அரசு மொழிக் கொள்கையாக வைத்திருக்கிறது. அது எந்த மொழிக்காரனுக்கும் உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, அந்த தேவை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நாம் இன்றைக்கும் கடைபிடிக்கிறோம். அதை கொச்சையாக விளையாட்டுத்தனமாக Vijay பேசி போவது என்பது அவருடைய அறியாமை மட்டுமல்ல, அவர் அரசியலிலும் விளையாட்டு பிள்ளையாகவே இருக்கிறார் என்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. எனவே தேர்தல் களத்தில் இதுவரை அவர்கள் இந்த ஓராண்டுகளாக என்ன சாதித்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். பரந்தூருக்கு போனார், ஆனால் அரிட்டாப்பட்டிக்கு வரவில்லை. அரிட்டாப்பட்டி பிரச்சனையே, டங்ஷன் சுரங்க பிரச்சனையே முடிந்து விட்டது கிட்டத்தட்ட. அதுதான் நம்ம பார்த்தோம். அப்படி பார்க்கிற போது வேங்கை வயலுக்கு வருகிறேன் என்று சொல்லுகிறவர் இன்றைக்கு வரை வேங்கை வயலுக்கு வரவில்லை. ஆக எப்பொழுது வருவார் என்ற ஏக்கத்தோடு மக்கள் இவருக்காக காத்திருப்பார்களா? அப்படியெல்லாம் ஒரு அரசியல் இல்லை. இன்றைக்கு ஒரு அரசியல், நாளைக்கு ஒரு அரசியல், நாளை மறுதினம் ஒரு அரசியல் என்று மக்கள் பிரச்சனையினுடைய விளிம்பு நிலையிலே இருக்கிற அரசு இன்றைக்கு பல்வேறு விதமாக மைய அரசுடன் போராடி கொண்டிருக்கிறது. நீங்கள் திமுகவை அரசியல் எதிராக பார்க்கிறவர்கள், தத்துவத்தின் எதிரியாக பாரதிய ஜனதாவை பார்க்கிறவர்கள், பாரதிய ஜனதாவை எதிர்த்து இந்த மண்ணிலே இதுவரை என்ன விதமான கள சூழலை உருவாக்கி இருக்கிறீர்கள், போராடி இருக்கிறீர்கள் என்பதற்கு ஏதாவது ஒரு சான்று Vijay கட்சியினர் காட்ட முடியுமா? அப்படி ஒன்று இல்லை. எனவே இந்த அரசியல் என்பது தங்களைத்தாலே ஏமாற்றிக் கொள்ளுகிற அரசியல். கள அரசியல் என்பதை தெரியாதவர்கள் அரசியலுக்கு வரும்போது அந்த களத்திலே என்ன விதமான யுக்திகளை மேற்கொள்ள வேண்டும், மக்களை எப்படி வழி நடத்த வேண்டும், மக்களை எப்படி நாம் தயார்படுத்த வேண்டும் என்பதை இன்னமும் அடிப்படை கூட தெரியாமல் அவர்கள் கட்சி நடத்துவதை நான் கண்கூடாக பார்க்கிறோம். எனவே மொழிக் கொள்கையில் Vijay அவர்களுக்கு தெளிவான பார்வை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை விளையாட்டுத்தனமாக பேசுவது என்பது இன்னும் ஆபத்தானது.
இல்ல அவர் என்ன சொல்றாரு, இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு வந்து பெரியார் சிலையை கொடுக்குறாரு ஒரு விஷயம். Aadhav Arjuna பேசும்போது முதல்வரே வந்து விஜயோட ரசிகராக இருக்காரு, அவரை பார்த்து காப்பி அடிக்கிறாருங்கிறாரு. Vijay சொல்றாரு பண்ணையார் கட்சிங்கிறாரு. இந்த மூன்று விமர்சனங்களையும் எப்படி பாக்குறீங்க?
அதுதான் திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்கவில்லை. நான் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேனே, அதை தடவி கொடுக்குறாங்க. நீங்க இன்றைக்கு மொழிக் கொள்கைக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன அறிக்கை கொடுத்துருங்க? அறிக்கை வேணா கொடுக்கலாம், களத்துல என்ன செஞ்சிருக்கீங்க? அதை எதிர்த்து என்ன ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் உண்டா? ஏதாவது ஒரு போராட்டம் உண்டா? மாணவர்களை திரட்டி இது மாணவர்களுக்கான பிரச்சனை, இது திமுக பிரச்சனையா? நான் கேட்கிறேன். இது திமுக பிரச்சனை என்பதை போல அணுகுவதுதான் இன்றைக்கு அரசியல் இருக்கிற மிகப்பெரிய பித்தலாட்டம். இது அரசுக்கு, அதாவது தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் என்பார்கள். நாளைக்கு எந்த அரசு நடத்துகிறவர் வந்தாலும் மொழிக் கொள்கையில் நீங்கள் என்ன விதமான கொள்கையை பின்பற்றுகிறீர்களோ அதுதான் நடைமுறையில் இருக்கும். நான் இன்னும் சொல்ல வேண்டுமானால், இப்பொழுது கடந்த இந்த 4 நாள்களுக்கு முன்னால் தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு கொடுக்கிற தரச்சான்றிதழ் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதை இனி மாநில அரசு கொடுக்க வேண்டியதில்லை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதில் தமிழக வெற்றி கழகத்தின் கருத்து என்ன? என்னுடைய ஒரே கேள்வி, சிபிஎஸ்இல என்ன மாதிரி கல்வி இருக்கிறது? மாநில அரசு அதை எப்படி பின்பற்றுகிறது? மத்திய அரசு சிபிஎஸ்இ பள்ளி தொடங்குறவர்களுக்கு என்ன நிபந்தனை வைத்திருக்கிறது? மாநில அரசு சொல்லுகிறதா இந்தி படிக்க வேண்டும் என்று? இல்லை. முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். தனியார் ஒருவர் நடத்துகிறார் என்று சொன்னால் கூட அவர் இந்திக்கு ஆசிரியரை வைத்துக் கொள்ள வேண்டும், கட்டாயமாக அங்கு இந்தி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையோடு தான் அவருக்கு ஆரம்பிக்கவே முடியும். அப்ப ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு கல்லூரியில சேர்றோம், ஒரு படிப்புக்காக சேர்க்க சேர்றோம்னா அங்க என்ன நிபந்தனை இருக்கோ அந்த நிபந்தனையை ஏத்துக்கிட்டு தான் நம்ம உள்ள போய் படிக்க முடியும். இந்த சாதாரண அறிவு கூட இல்லாமல் பேசுவது மிகவும் வியப்பாக இருக்கிறது. எனவே அரசியல் சார்ந்து அவர்களுக்கு எந்த தெளிவான பார்வையும் இல்லை, யாரும் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. இது ஒரு கார்பரேட் நிறுவனமாக அரசியலை கொண்டு போகிறார்கள். இது தேர்தலிலே தான் அவர்களுக்கு அந்த பாடம் புரியும். அதற்கு பின்னால் வருத்தப்படுவார். மீண்டும் ஒரு கமலஹாசன் வருகிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து. ரஜினிகாந்தை போல ஒதுங்கி கூட போயிருக்கலாம், ஆனால் ஆழம் தெரியாமல் காலை விடுகிறார். அது முதலை கவ்வும் போதுதான் அந்த கால் வலி அவருக்கு தெரியும்.
Prashant kishore பேசும்போது சொல்றாரு, குஜராத் மாடல தமிழ்நாட்டு மாடலை ஒப்பிட்டு குஜராத் மாடல பெஸ்ட்டுன்னு தமிழ்நாட்டை வந்து சொல்றாரு இல்லையா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
குஜராத் மாடல்ல கடந்த வருடம் தேர்ச்சி பெற்றவர்கள் எத்தனை ஆயிரம் மாணவர்கள் தேர்ச்சி பெறாமல் போனார்கள் தெரியுமா அவருக்கு? யார்கிட்ட கதை சொல்றார் தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டில் தேர்ச்சி வீதம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய உட்கட்டமைப்பு தெரியுமா? பீகாரிலும் ஒரிசாவிலும் உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் இருக்கிற உட்கட்டமைப்பை விட 30 வருஷத்துக்கு நாம முன்னால இருக்கோம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி. தமிழ்நாட்டுல போறதுக்கு ஒரு வாகனம் இருக்கும், போறதுக்கு தார் சாலை இருக்கும். இப்ப கூட சமீபத்தில் முதல்வர் சொல்லியிருந்தார்கள், தமிழ்நாட்டில் 6 கிராமங்களில் தான் தார் சாலை இல்லை என்று புள்ளி விவரத்தோடு சொல்லி இருக்கிறார். அப்ப நம்மளுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். குஜராத்தை முன்னிலைப்படுத்துகிறவர்கள் அங்கே என்ன தேர்ச்சி வீதம் என்று கூட தெரியவில்லை என்று சொன்னால் அவர் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறார் என்று அர்த்தம். அதற்கு கைதட்டி உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு இருக்காங்கல்ல அந்த தம்பிகள், அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
பாவம், அரசியல் பாடம் படிப்பதற்கே நாளாகும், அதற்குள் தேர்தல் முடிந்துவிடும். அந்த கதை பரிதாபத்தில் தான் முடியும் என்பது என்னுடைய கருத்து.
குறிப்பா அந்த கையெழுத்து, அதாவது புதிய கல்விக்கு எதிரான கையெழுத்து, இந்திய எதிர்ப்பு எதிரான கையெழுத்து போடுறது வந்து Vijay சொல்றாரு, அது ஆனந்த் சொல்றாரு, அதை மறுக்கிறாரு. அவர் கையெழுத்து போட மறுக்கிறாரு. யாரு? Prashant kishore வந்து மறுக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை போக இன்னொரு விஷயங்கள் நடந்த சம்பவங்கள் என்னன்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து இவர் பவுன்சரால் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார், இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இதெல்லாம் அங்க நடந்த சம்பவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவங்க பவுன்சர்களை நம்பி கட்சி நடத்துவதே ரொம்ப ஆபத்தானது. தொண்டர்கள் தாங்க பாதுகாக்கணும். இப்ப நீங்க எம்ஜிஆர் 2-3 முறை உதாரணம் காட்டுங்க. எம்ஜிஆர் எந்த பவுன்சரை வச்சிருந்தாரு? சம்பளம் கொடுத்து ஆள் வைக்கவில்லை. ஒரு ஊருக்கு வருகிறார்கள்னா அந்த கட்சிக்கார தாங்க வருவாங்க, கட்சிக்கார தாங்க முன்னால் நிற்பான், கட்சிக்கார தாங்க அவரை வந்து கொண்டு போய் கரை சேர்ப்பான். அதுதாங்க வந்து சுயமான அரசியல். நீங்க வந்து புரோக்கர்களையும் இது மாதிரி பிரசாந்த் கிஷோரையும் ஜான் ஆரோக்கியசாமி நம்பி மார்டின், அதாவது மிகப்பெரிய லாட்டரி ஊழல் என்று அவருக்கு ஒரு பெயரே உண்டு, இப்பேற்பட்ட நபர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் செய்வது என்பது ஒரு பொழுதுபோக்கு அரசியல் தான். இது ரொம்ப மோசமான சூழ்நிலையில் தான் அந்த கட்சி இருக்கிறது. இது எதுவுமே நடக்க போறதில்லை. ஆனால் அவர்களை நம்பி பின்னால வர்றாங்க பாருங்க அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அவர்களுக்கு இன்னும் எந்த அரசியல் புரிதல் இல்லை. ஒரு களப்பணி எப்படி செய்யறது, கட்டமைப்பு எப்படி செய்யறது? நான் கேட்கிறேன், அவருடைய பேச்சில் சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து வாக்குச்சாவடி முகவர் அமைப்பதுதான் வேலை என்று. இது ஒரு வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு தெரியும். இந்த பணி ஒரு வருடம் ஒரு வருடத்துக்கு மேலாகவே நடந்து கொண்டிருக்கிறது, நல்லா எனக்கு தெரியும். அப்ப இதுவரையில் அந்த பணி பூர்த்தி செய்யப்படவில்லை. எவ்வளவு சதவீதம் தெரியுமா? ஒரு 25% கூட பூர்த்தி செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அதற்கான வேலையை செய்ய தெரியாதவர்கள் தான் அந்த கட்சியில் இருக்கிறார்கள். எத்தனை இடத்துல கொடியேற்றி இருக்கீங்க சொல்லுங்க? எங்க மாவட்டத்தில் நான் சொல்றேன், 2 இடம் 3 இடம். இப்ப கொடியேற்றுறதுக்கான தடையும் வந்துருச்சு ஹைகோர்ட்ல, பொது இடங்கள்ல தடையேற்றாது எல்லா கட்சிக்கும். அதையும் தாண்டி நீங்க ஒரு அரசியல் இயக்கத்திற்கு போகும்போது வருகிற எதிர்ப்புகளை, வருகிற அடக்குமுறைகளை, வருகிற வன்முறைகளை எதிர்கொள்வதற்கு நீங்க அரசியல் கட்சி நடத்துவதற்கு தயாராகணும். சொகுசான அரசியல், உல்லாச அரசியல் ஒருபேரும் கரை சேராது. விஜய்க்கு அரசியல் என்பது இன்னும் அடிப்படை தெரியவில்லை. அதனால் இந்த அரசியல் கரை சேராது.
குறிப்பா Vijay பேசும்போது இன்னொன்னு சொல்றாரு, நம்ம வருகையை பார்த்து கத்துறாங்க, கதறாங்க, இணையதளத்தோட கதறாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதாவது இவர் நடிகர் இல்ல, ஆதவ் போய் என்ன சொல்றாருனாக்க, முதலமைச்சரே விஜயை பார்த்து காப்பிடிக்கிற அந்த மாதிரி சொல்றாரு, கத்துறாங்க கதறாங்கிறாங்க. இது என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு சிரிப்பா தான் நகைச்சுவையா தான் இருக்கு. யாரு கதறா? அதாவது இரண்டாம் உலகப் போர் நடக்கும் போது சர்ச்சில் வந்து ஒரு சொன்னார், மிகவும் ஆபத்தான சூழலில் ஹிட்லர் வேகமான வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிற போது போலந்து வரை சென்று விட்ட ஹிட்லர் படை இன்னும் சில நாட்களில் ரஷ்யாவை கைப்பற்றிவிடும் என்ற ஆபத்தான கட்டத்தில் இருக்கிற போது சர்ச்சிலிடம் இது குறித்து கேட்கிறார்கள், ஹிட்லருடைய வெற்றி நாளொரு மேனியும் பொழுதொருவனும் வளர்ந்து கொண்டே போகிறதே என்ன என்று. அப்பொழுது அவர் சொன்னார், இது நெருக்கடியான காலகட்டம், லண்டன் will take it அப்படின்னு சொன்னார். DMK will take it. DMK சந்திக்காததே கிடையாது. இதான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பாவம், அதை நான் ரொம்ப பரிதாப உணர்ச்சியோட பாக்குறேன் இப்படி பேசுறத. நீங்க 1949 ஆரம்பிச்ச இயக்கம், அது எல்லாத்தையும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. 57ல தேர்தலில் வர்றாங்க, 67ல ஆட்சியை பிடிக்கிறாங்க, 72ல எம்ஜிஆர் போயிடுறாரு. எம்ஜிஆர் போனாரு, திமுக போச்சா? அதுக்கப்புறம் நெருக்கடி நிலை காலம் வந்துச்சு. திமுகவே இருக்குமாங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் எனக்கு இருந்து திமுக இருந்துச்சு. திமுக எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியல. ஆனா அன்றைக்கு 500க்கு மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் சிறை கோட்டையில வாழ்ந்தாங்க, சோர்ந்து போகல. அதுக்கப்புறம் வந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஒரு இடத்துல தான் வெற்றி பெற்றது. கலைஞர் கூட சொல்லுவார், ஆசைக்கு ஒரு தம்பி ஆசை தம்பி அப்படின்னு ஒரு மத்திய சென்னையில வெற்றி பெற்றார். எல்லா இடங்களையும் ஜெயிச்சிச்சு. ஆனா மத்தியில ஆட்சி மாறிச்சு. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள் எம்ஜிஆர் இருந்தார். திமுக ஒழிஞ்சு போச்சா? நான் பேசும்போது கவனிச்சேன், ஒரு கட்சியை தேர்தலில் இருந்து தோற்கடிப்பது, ஆட்சியிலிருந்து அகற்றுவது என்பது வேறு. ஆனால் ஒரு கட்சியை ஒழிப்பது என்ற வார்த்தையை Vijay பயன்படுத்தினார். அது மிகவும் தவறானது. திமுகவை நீங்க ஒழிச்சிட முடியுமா? இந்திரா காந்தி ஒழிக்க முடியும்னு பார்த்தாங்களா? முடிஞ்சா? உண்மையிலே அவங்க அப்படிதான் நினைச்சாங்க. அதே இந்திரா காந்தி திமுக கூட்டு சேருமான்னு 1980ல வீட்டுக்கு அனுப்புனாங்க ஆளை. அதுதான் திமுக வரலாறு. கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையோட பேசணும். இந்த பேச்சுவார்த்தையில மிகப்பெரிய ஆபத்தெல்லாம் இருக்கு. ஒழிப்பது எந்த கட்சியை ஒழிச்சிட முடியுமா? அது எவ்வளவு பெரிய இயக்கமா இருக்கும், நம்மளே இருக்கோம். ஒரு கட்சியை ஒழிக்கணும்னு சொல்லக்கூடாது. அந்த கட்சியை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும், அந்த கட்சியை மக்கள்கிட்ட இருந்து நிர்மூலப்படுத்தணும், தேர்தலில் அதிகாரத்தை பறிக்கணும், அதன் மூலமாக மாற்றத்தை கொண்டு வரணும். ஏனென்றால் எந்த தத்துவமும் அது நல்ல தத்துவமோ அல்லது சரியான தத்துவமோ அவர்களுக்கென்று ஒரு ஆப்ஷன் இருந்துகிட்டே இருக்கும், அவர்களுக்கென்று ஒரு ஆதரவு இருந்து கொண்டே இருக்கும். அதை கூட பார்க்க தெரியாமல் திமுக ஒழிப்பதுதான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். திமுகவை தோற்கடிப்பது என்று சொல்லி இருந்தால் அது அரசியலில் ஜனநாயகம். ஒழிப்பது என்பது பாசிசத்திற்குரிய வார்த்தை. அதை நான் வந்து கவனப்படுத்த வருகிறேன். அப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறவர்கள் மனசிலே என்ன விதமான எண்ணத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்கு பின்னாலே தொடர்ச்சியாக ஜெயலலிதா 91 வெற்றி பெற்றார். ஜெயலலிதா தான் திரும்பவும் தோத்து போனாரே ஒழிய திமுக தோத்து போகல. 96ல ஜெயிச்சாங்க. நீங்க வரலாற்றை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் திமுக எதிரிகள் தான் காணாம போனாங்களே ஒழிய திமுக இருந்துகிட்டா இருக்கு. அதுதான் திமுக. அது ஒரு தண்ணீரில் மிதக்கு கிடக்கு பாஸ்பரஸ் மாதிரி, தரைக்கு வந்துட்டா எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி நான் பார்த்திருக்கேன். திமுக என்ன ஆகுமோ அப்படி தோத்து போச்சுன்னு நினைப்போம். ஆனா அது ஒண்ணும் ஆகாது, திரும்ப எந்திரிச்சிருவாங்க. அது திமுகவுடைய இயல்பு. ஏனென்றால் அவர்களுக்கு அரசியல் தெரியும், மக்களை புரியும், அரசியல் வியூகங்கள் தெரியும்.
அரசியலில் எப்படி மக்களை கொண்டு செலுத்த வேண்டும் என்று தெரியும், போராட தெரியும். நாளைக்கே போராட்டம் நடத்தினா திமுக தெருவுக்கு வந்து போராடுவாங்க. நீங்க போராடுவீங்களா? நான் கேட்கிறேன். ஆளுங்கட்சியா இருக்கு இல்ல மாறுது. நாளைக்கே திமுக போராட்டம் நடத்தினா இதே முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இருக்கிற அமைச்சரா இருக்கிறவங்க நாளைக்கு தெருவுக்கு வந்து சிறைக்கு போவாங்க. அந்த தைரியமும் அந்த திராணியும் இருக்கு. உங்களால ஒரு நாள் சிறையில இருக்க முடியுமா? அந்த அரசியல்லாம் தெரியாம ஒழிப்பேன் என்று சொல்வது பாசிசத்தை உடைய வார்த்தை, அதை பயன்படுத்துவது அறியாமை. அது கூட விஜய்க்கு தெரியவில்லை. நான் அது கூர்மையாக கவனித்தேன், நீங்களும் கவனித்திருப்பீர்கள். எனவே விஜயனுடைய அரசியல் ஒரு உல்லாச அரசியல். நான் மீண்டும் சொல்கிறேன், அது ஒரு பொழுதுபோக்கு அரசியல், கரை சேராத படகு, அவ்வளவுதான். அதனுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. 2026 தேர்தலுக்கு பின்னால் மிகவும் Vijay வருந்துவார். அதை நான் இப்பொழுதே கவனப்படுத்துகிறேன்.
ஓகே, ஒரு அரசியல் புதிய கட்சி, புதிய கட்சியோட தலைவர், அதோடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழா வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பேசிய அத்தனை பேச்சுக்கும் நீங்க ஒரு கடுமையாக எதிர்வினையாற்றுகள், விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் தோழர்.